Praise the Lord. Jesus in Me Ministryயின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இருபத்தி ஓராள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவனாகிய கர்த்தர் பனிரெண்டாவது நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆமீன். இன்றைக்கு நாம் எதற்காக ஜெபிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் சத்துருக்கள் முன்பாக உன் பந்தியை ஆயத்தப்படுத்துவேன், உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று. ஆமேன். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம் சத்துருக்கள் முன்பாக நமக்கு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். ஆமேன். அல்லேலூயா. இதற்காக நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என் சத்துருக்கள் முன்பாக எங்களுக்கு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி ராஜா. யார் யாரெல்லாம் நாங்கள் விழுந்து போகணும், இனிமேல் நாங்கள் எந்திரிக்கவே கூடாதுன்னு சொல்லி நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியிலாய் தா தேவன் தாமே எங்களுக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே. அப்பா, இந்த நாளில் தகப்பனே, இந்த காரியம் எனக்கு வாய்க்கலை, இந்த காரியத்தில் அநேக தடைகளாக இருக்குது, என்னால் ஒரு வெளிநாட்டுக்கு போக முடியல, என்னால் இந்த வீட்டு காரியங்களை பார்க்க முடியல, இந்த லேண்ட் இவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி என்னென்ன காரியங்களில் தடைகள் இருக்குதோ, என்னென்ன காரியங்களை சத்ரு உங்களோடு போராடி கொண்டிருக்கிறானோ அந்த காரியத்தில் தேவன் அந்த சத்துருக்களுக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். ஆமென். அப்பேற்பட்ட ஒரு நன்மையான காரியங்களை தேவன் செய்கிற நாளாய் இந்த நாளை தேவன் முன்குறித்திருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. தேவாதி தேவன் நீர் எங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.